வணக்கம். தொப்பையை வேகமா கரைக்கணுமா? அப்ப இந்த பச்சை நிற உணவுகளை சாப்பிடுங்க. உடல்லையே அடி வயிற்றுல தான் கொழுப்புகள் வேகமா சேரும். அதே சமயம் அதை கரைக்கிறது அப்படிங்கிறது தான் மிகவும் கடினமான ஒண்ணு. அடி வயிற்றுல கொழுப்புகளோட தேக்கம் அதிகமா இருந்துச்சுன்னா, அந்த கொழுப்பை மிகவும் பெரிதா இருந்துச்சாலும் அனைத்து வியாதிகளும் மிகவும் வேகமா ஒருவருக்கு வந்துடும். ஆனா இப்படி அடி வயிற்றுல சேர கொழுப்புகள் பச்சை நிற உணவுகளை சாப்பிட்றது மூலமா குறைக்க முடியும். நிபுணர்களும் பச்சை நிற உணவுகளை தினமா சேர்க்கறது மூலமா 90% மெட்டாபாலிசம் அதிகரிக்கும், 93% நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம பச்சை நிற உணவுப் பொருள்களை கலோரிகள் அதிகமா இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால உங்களோட அடு வயிற்றுல கொழுப்பு அல்லது தொப்பையை குறைக்க உதவுற பச்சை நிற உணவுப் பொருள்கள் என்னென்னு பார்க்கலாம். அது தெரிஞ்சுக்கிட்டு உணவுல சேர்த்து தொப்பையை குறைக்கிறதுக்கு குறைச்சி சிக்கன்னு இருக்கலாம். குடமிளகாய். குடமிளகாயில விட்டமின் சி ஏராளமான அளவுல இருக்கு. இது தன்னுள் மிகுந்த ஊட்டச்சத்துக்களை அடங்கியிருக்கு. இதுல இருக்கிற உட்பொருள்களால உடல்ல இருக்கிற மெட்டாபாலிசம் அதிகரிச்சு உடல்ல தேங்கி இருக்கிற தேவையற்ற கொழுப்புகள் வேகமா கரையும். இது அடிக்கடி உணவுல சேர்த்துக்கிட்டு வாங்க. பச்சை ஆப்பிள். இதுவரை நீங்க சிவப்பு ஆப்பிள் தான் நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படின்னா உங்களோட எண்ணத்தை மாற்ற வேண்டிய நேரம் வந்துடுச்சு. சிவப்பு ஆப்பிளை விட பச்சை ஆப்பிள்ல கலோரிகள் குறைவாகவும் நார் சத்துக்கள் அதிகமாகவும் இருக்குது. அதாவது இதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல்ல ஆற்றல் அதிகரிச்சு கொழுப்புகளும் வேகமா கரையும். பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் உடல்ல மெட்டாபாலிசத்தை அதிகரிக்க செய்யும். அதனால தொப்பையை கரைக்க நினைக்கிறவங்க உணவுல பச்சை மிளகாயை சேர்த்துட்டு சமைச்சிட்டு வந்தீங்கன்னா கொழுப்புகளை கரைக்கிற பணி வேகப்படுத்தப்பட்டு தொப்பையை வேகமா குறைக்கும். பீன்ஸ். பீன்ஸ்ல நார் சத்து அதிகமாகவும் கலோரிகள் குறைவாகவும் இருக்கிறதுனால தொப்பையை குறைக்க நினைக்கிறவங்க பீன்ஸை வாரத்துக்கு 2 முறை சமைச்சு சாப்பிட்றது நல்லது. அதிலும் பீன்ஸை வேக வச்சு சாப்பிட்றதுக்கு இன்னும் சிறப்பான பலனை தரும். பிராக்கோலி. காலிஃப்ளவர் மாதிரி தான் பச்சை நிறத்தில் இருக்கிற பிராக்கோலியில விட்டமின் கே அதிகமாக இருக்கு. இது உடல் எடையை வேகமாக குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். ஏன்னா இது உடல்ல மெட்டாபாலிசத்தை அதிகரிக்க செய்யும். இது புற்றுநோய் அபாயத்தையும் குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. பசலைக்கீரை. பசலைக்கீரையில விட்டமின்களும் புரோட்டீன்களும் வளமா இருக்கு. இது கலோரிகள் குறைவு, ஆற்றல் மற்றும் நார் சத்து அதிகம். எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த கீரையை உணவுல அடிக்கடி சேர்த்துக்கிறது நல்ல மாற்றத்தை காண முடியும்.
முட்டைக்கோஸ். ஆமாங்க, முட்டைக்கோஸ் கூட கொழுப்புகளை வேகமாக கரைக்க உதவும். அதிலும் முட்டைக்கோஸ் சூப்பு வாரத்துக்கு 2 முறை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் எடையை வேகமாக குறைச்சிடலாம். எப்படின்னா இந்த சூப் செரிமான மண்டலத்துக்கு ரொம்ப நல்லது. இதனால நல்ல பலனும் கிடைக்கும். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.